சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், தைரியமாக போராடு. இப்படிக்கு தன்னம்பிக்கை. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே, உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. மனது முழுவதும் வலியும் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளும் நிறைந்திருந்தாலும் உதடுகள் சிரித்து கொண்டு இருக்கட்டும். துன்பத்தைக் கண்டு சிரிக்க பழகிவிட்டால் அது தரும் தன்னம்பிக்கையில் என்றேனும் ஒரு நாள் உங்கள் உள்ளமும் சிரிக்கும். வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும் போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. விதியாலும் பிறர் செய்த சதியாலும் படுகுழியில் விழுந்தாலும் உன் மதி கொண்டு எழுந்து வா தோழா. விதியையும் சதியையும் உன் மதி கொண்டு மிதித்திடு தோழா. முள்ளை அகற்றினால்தான் சுளைகளை சுவைக்க முடியும். கொட்டு வாங்கினால்தான் தேனை ருசிக்க முடியும். தோல்விகளை கடந்தால்தான் வெற்றியை ரசிக்க முடியும். மழையின் போது அனைத்து பறவைகளும் தங்குவதற்கு இடம் தேடுகின்றன. ஆனால் பருந்து மேகங்களுக்கு மேலே பறப்பதன் மூலம் மழையை தவிர்க்கிறது. சிக்கல்கள் பொதுவானவைதான், ஆனால் உங்கள் அணுகுமுறை அவற்றில் வேறுபாடுகளை உருவாக்குகிறது. முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. வியர்வை சிந்தாத உன்னாலும் மை சிந்தாத பேனானாலும் எதையும் சாதித்திட முடியாது. சரியோ தவறோ உன் வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதும் எழுதுகோல் உன் கையில் இருக்க வேண்டும். மற்றொருவர் கையில் கொடுத்தால் கிறுக்கி தள்ளி விடுவார்கள். வாழ்க்கையில் தேவையை குறைத்து கொண்டு வாழ்ந்தால் நீ புத்திசாலி. அதே நேரத்தில் தேவையை பெருக்கிக் கொண்டு அதை சமாளிக்க தெரிந்தால் நீ திறமைசாலி. இரண்டுமே நம் கையில்தான் உள்ளது. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, புகழ்ந்து பேசும்போது செவிடாயிரு, எளிதில் வெற்றி பெறுவாய். மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. ஆறுதல் இல்லாமல் அழுது முடித்த பின் வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது. ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும் நம்பிக்கை, ஒரு நாள் என் வாழ்க்கையை மாற்றுவேன் தன்னம்பிக்கை. நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். மனிதன் உணவின்றி நாற்பது நாட்களும் நீரின்றி மூன்று நாட்களும் காற்றின்றி மூன்று நிமிடமும் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி மூன்று நொடி கூட வாழ இயலாது. முடியாது என்று சொன்னவனின் முகத்தில் எல்லாம் என் வெற்றியை அறைந்து சொல்ல ஆசை. நம்பிக்கை இருக்கும் இடங்களில் ஆறுதல்களுக்கு அதிக வேலை இருப்பதில்லை. எல்லா ஆற்றல்களும் உனக்குள்ளே இருக்கின்றன. அதனால் முதலில் உன்னிடத்தில் நம்பிக்கை வை. கத்தி முனையில் நடப்பது போல பாதை மிகவும் கடினமாக இருந்தால் மனம் தளராமல் வெற்றி நடை போடு. யார் எதை சொன்னாலும் பொருட்படுத்தாதே. கொள்கை பிடிப்புடன் செயலாற்றிக் கொண்டே இரு. நீ வரம்பில்லா வலிமை படைத்தவனாக இருக்கிறாய். என்னால் இயலாது என்று மறந்தும் சொல்லாதே.
யாரிடமும் எதுவும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. சுதந்திரமானவனாக இருக்க கற்றுக்கொள். வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பூவை போல் மென்மையானது. தோல்வி மட்டுமே சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. உலகம் எவ்வளவு பெரியதோ அவ்வளவு பெரியதாக உங்கள் இதயத்தை விரிவாக்குங்கள். ஒரு நாளில் நீங்கள் எந்த பிரச்சனையும் சந்திக்காத போது நீங்கள் தவறான பாதையில் பயணிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகையே படிக்க வைப்பது உங்கள் கையில்தான் உள்ளது. எதை காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பி விடாதே. வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்துச் செல், நம்பிக்கையை விதைத்துச் செல். உயரத்தை அடைய நம்பிக்கை அவசியம். அந்த நம்பிக்கை உங்கள் மேல் இருப்பது அத்தியாவசியம். நமது வெற்றியையும் தோல்வியையும் பிறர் நிர்ணயிக்க அனுமதிக்க வேண்டாம். ஏனெனில் நாமாக ஏற்கும் வரை நமக்கு தோல்வி இல்லை. ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். இன்றைய தினத்தை சவாலாக எடுத்துக்கொள்ளும் போது நேற்றைய தினம் கனவாகவும் நாளைய தினம் நனவாகவும் அமைகிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு முடிவு, ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு விடை. முடிவில்லா பிரச்சனை இங்கு இல்லை, விடையில்லா கேள்வி இங்கு இல்லை. எவன் ஒருவனுக்கு தன்னிடத்தில் நம்பிக்கை இல்லையோ அவனே நாத்திகன். பண்டைய மதங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவனைத்தான் நாத்திகன் என்று குறிப்பிட்டன. புதிய மதம் தன்னம்பிக்கை இல்லாதவன்தான் நாத்திகன் என்று சொல்கிறது. நற்குணம் கொண்ட மனிதனுக்கு வெற்றி மட்டுமே உந்துதல். உண்மையான மகிழ்ச்சி என்பது ஒருவரின் ஆற்றல் மற்றும் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துவதன் வாய்ப்பே. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதே. அவர்கள் எதிர்காலம் உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். பணத்தை விட நேரம் அதிக மதிப்புடையது. பணத்தை சம்பாதித்து விடலாம், ஆனால் நேரத்தை திரும்ப பெற முடியாது. நேரம் என்பது வெறும் நொடிகளில் கடப்பது அல்ல. அந்த நேரத்தில் நாம் என்ன உணர்ந்தோம், என்ன சாதித்தோம் என்பதே. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடம் நிரந்தரமில்லை. மனதை சுத்தப்படுத்த ஒரு நொடி போதும். அந்த ஒரு நொடியை செலவு செய்யத்தான் நமக்கு மனமில்லை. தினமும் ஏன் இந்த ஓட்டம் என்று சலிப்புடன் கடிகாரம் பார்த்தேன். என்னிடம் கேட்டது, நான் ஓடாவிட்டால் என்ன செய்வாய்? தூக்கி எறிந்து விடுவேன் என்றேன். அதற்கு அது கூறி, ஓடாவிட்டால் இந்த உலகம் உன்னை தூக்கி எறிந்துவிடும். தானாக உயரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்க துடிக்கும் இளமை.
காலை தடுக்கும் சமூகம், தொட வேண்டிய இலக்கு, இத்தனை போராட்டம்தான் வாழ்க்கை. யாரும் சாக முடியாது, என்றும் தாழ்ந்தவர்களாக யாரும் இருக்க முடியாது. வாழ்க்கை ஒரு விளையாட்டு மைதானம். விளையாட்டு எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும், இந்த விளையாட்டில் எவ்வளவோ அடிகளும் இடிகளும் பட நேர்ந்தாலும் ஆன்மா அங்கே இருக்கிறது.
கடு
அது பாதிக்கப்படுவதே இல்லை. நாமே எல்லையற்ற ஆன்மா. முயற்சிகள் தோற்று போகிறதா? தளர்ந்து விடாதே, மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால். செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான். வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகிறேன் என்பதற்காக வருத்தமில்லை, இன்னும் நின்று விடாமல் ஓடுகிறேன் என்பதே பெருமை. நான் மிக சிறப்பானவன், என்னால் எதையும் செய்ய முடியும், இறைவன் எப்போதும் என்னுடனே இருப்பார், நான் நிச்சயம் வெற்றியாளனாக வருவேன். இன்றைய நாள் எனக்கான நாள். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே, மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. வாழ்க்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை, வெற்றி என்பது உன் கை தொடும் தூரம்தான். உன்னிடம் தயக்கம் இருக்கும் வரை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிமிர்ந்து நில், துணிந்து செல், வெற்றி உனது. வாய்ப்புகளை உருவாக்குவதை விட உன்னை நீயே உருவாக்கு, வாய்ப்புகள் தானாக வரும். வாழ்வில் வெற்றி பெற இரண்டு விஷயங்களில் கவனமாக இருங்கள். உங்கள் தன்னம்பிக்கையை நம்புங்கள், நேர்மையான பாதையிலேயே செல்லுங்கள். எப்போதும் கடினமான பாதையை தேர்ந்தெடுங்கள். அந்த பாதையில்தான் போட்டிகள், பொறாமைகள் இருக்காது. வெற்றியை மிக விரைவில் சென்றடையலாம். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம். முயற்சி இல்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். முயற்சி திருவினையாக்கும். நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதன் அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். வெற்றிக்கான நிரந்தர வழி தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு தடவை முயற்சி செய்வது. உன் லட்சியத்தை நோக்கிய பாதையில் வேகத்தடைகள் இருக்கலாம். லட்சியத்தின் மேல் நீ கொண்ட நம்பிக்கையில் சிறிதும் மனத்தடை வந்துவிடக் கூடாது. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. தூக்கி வீசியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் வீசி எறியாமல் இருந்திருந்தால் முட்டி மோதி முயற்சி செய்து போராடி வெற்றி பெறும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமலே போயிருக்கும். சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். நாளைக்கு எல்லாம் மாறிவிடும் என்பது நம்பிக்கை. எதுவும் மாறவில்லை என்றால் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. நடக்கையில் செருப்புக்குள் சிக்கும் கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும், நீங்கள் உதறி தள்ளும் வரை. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு புதிய அனுபவம். அதுதான் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம்.
நீங்கள் ஒரு வாய்ப்பை தவறவிட்டால் உங்கள் விழிகளை கண்ணீரால் நிரப்பாதீர்கள். உங்கள் கண்ணீர் இன்னொரு வாய்ப்பை மறைத்துவிடும். அழகிய புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். கவலைகள் ஒருபோதும் மருந்தாகாது. அவைகள் நம் நிம்மதியை கெடுக்கும் விஷம். எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் எதிர்கொள். தன்னம்பிக்கையுடன் போராடு. எட்டாத உயரத்தில் இருப்பவர்களை எட்டி பிடிக்க நினைக்காதே. நீ அதை விட உயர்ந்து அவர்களை உன்னை எட்டி பிடிக்கவை. காலம் குறைவு என்பதால் நேரத்தை வீணாக்காதே. வெற்றியின் வாசல் தொலைவு என்பதால் முயற்சியை கைவிடாதே. எப்போதும் அஞ்சி ஒதுங்கி நிற்பதை விட மலையாக இருந்தால் கூட மயிரை கட்டி இழுத்து பார்த்து முன்னோக்கி செல்வதே சிறப்பு. பாதையில் மேடு பள்ளம் இருப்பதை போன்று நம் வாழ்வில் இன்பம் துன்பம் இரண்டும் கலந்தே இருக்கும். அதை சிறு புன்னகையுடன் வரவேற்று கடந்து செல்வோம். வாழ்க்கை எனும் பாதையில் முயற்சி திருவினையாக்கும்.